ஒத்த ஆளாக இருந்துக்கிட்டு அத்தனை பேரும் ஓட ஓட விட்டு அடிச்சிருக்கிறாரு. அதில் ஒரு ஆள் அப்படியே குண்டி குப்புற ரோட்டில் விழுந்து எந்திரிச்சு ஓடுற அந்த அளவுக்கு வெறித்தனமாக விரட்டி விரட்டி அடிச்சிருக்கிறாரு. பார்த்தோன்னே எனக்கே ஆச்சரியமாக போச்சு, என்னடா இது இப்படி சிறுத்தைனாங்க, புலினாங்க, சிங்கம்னாங்க, இப்படி சிறுநரி கூட்டம் சிங்கத்தை பார்த்து செதறி ஓடுனது மாதிரி ஓடுறானுங்க. அப்போ இது சிறுத்தை இல்லை சிறுநரி கூட்டம் தானா அப்படின்ற அளவுக்கு கேவலமாக ஓடி இருக்கானுங்க. ஒத்த மனுஷன், இவங்க 4 பேர், ஒரு ஆள் விரட்டி விரட்டி அடி. அதில் அது அது இவங்க விழுந்தடிச்சு ஓடுனது கூட பெரிய விஷயம் இல்லை. ஒரு வக்கீல் லாயர்னுட்டு ஒரு ஆள் பேசினார், தற்குறி. அவர் உண்மையிலுமே அவர் யாரும் நிறைய பேர் கமெண்டில் போட்டிருந்தாங்க, அவர் வந்து நீ எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்கியா, வக்கீலா அப்படின்னு. அவர் தான் வக்கீல். ஏன்னா இந்த வக்கீல்கள் கேஸை நான் வந்து நிறைய பார்த்துருக்கிறேன். அவங்க எப்படி இந்த வழக்குகளை வந்து சோதனை பண்ணுவாங்களோ அதே மாதிரி சோதனை பண்ணி பேசுகிறாரு. இப்போ உதாரணத்துக்கு சும்மா தான் வந்துட்டு என்னல அப்படின்னு உனக்கு திமிரா அப்படின்ட்டு அடிச்சுட்டு போயிருப்பான். அவ்வளோதான் நடந்திருக்கும். இந்த வக்கீல்கள் ஸ்டேஷனில் பெட்டிஷன் எழுதும்போது அந்த மவனே இந்த மவனே என்று பேசினான், ஒருமையில் பேசினான், என்னை அடிக்க அவன் சும்மா கைட்டை தான் அடிச்சிருப்பான், அடிப்பதற்காக உருட்டுக்கட்டை எடுத்து கொண்டு வந்தான். அப்படி போடுங்க, சும்மா அப்படி போடுங்க, அப்படி போட்டால் தான் கேஸ் அவன் மேலே ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த வழக்கறிஞர்கள் வந்துட்டு வழக்கை வந்து சோதனை பண்ணும்போது இப்படி தான் சோதனை பண்ணுவாங்க. அது மாதிரி கரெக்டாக அவர் வக்கீலுக்கு அப்படி தான் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா வீடியோ உலகம் முழுவதும் அந்த காணொலியை உற்று கவனித்து கொண்டு வருகின்றது. இருந்தாலும் மீடியாவுக்கு முன்பு உளறுகிறார்கள், அப்படி சென்றிருக்கிறார்கள், இப்படி அடித்திருக்கிறார்கள், அப்படி எங்கள் ஆள்கள் வெறுமையாகத்தான் இருந்தார்கள், இவராத்தான் போய் கையை குளித்து திருமாவளவனை கொன்று விடுவேன், விரட்டி உன்னை கொன்று விடுவேன், அப்படி இப்படி என்றெல்லாம் பேசினார்கள் என்றால் அதில் ஒரு ஆள் கேள்வி கேட்கிறார். வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. உடனே அவங்க என்னமோ அவர் பெரிய இவராட்டம் அறிவாளியாட்டம், ஏய் நீ எந்த மீடியா, நீ எந்த சேனலு, நீ எந்த சேனல் சொல்லு, நீ எந்த சேனல், பாஜகவா ஆர்எஸ்எஸ்ஸா? நல்ல வேலை 10 வருஷம் கழிச்சு இவனுக்கு குழந்தை பிறந்தாலும் அதுவும் கூட காரணமாக தான் சொல்லுவான். 10 வருஷமா குழந்தையிலே இப்போ எப்படி குழந்தை வந்துச்சு, பாஜக காரனால வந்துச்சா அப்படின்னுலாம் கேட்பாங்க. என்ன ஒரு மடத்தனமையான ஒரு கேள்வி பதில். சித்தாங்க சோதனை கேஸு சோதனை பண்ணியிருக்காங்க. உலகம் முழுவதும் இந்த வீடியோ பரவி இருக்குது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் தெரியுது, சும்மா வெறுமனே போய் நிற்கிறாரு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன். இவங்க போய் தாக்குறாங்க. அவர் ஓரளவுக்கு பொறுமை இழந்து கடைசியில் அந்த 4 பேரையும் ஓட ஓட விட்டு அடித்திருக்கிறார். இது உலகம் முழுக்க தெரியும். உடனே இதை வந்துட்டு ஒரு வக்கீல் அவர் என்னத்தை சொல்கிறது, அதை இந்த கோர்ட்டில் வந்துட்டு இந்த பெட்டி கேஸ் எடுத்து நடத்துவாங்க, சின்ன சின்ன இந்த வாய்தா கேஸு இந்த மாதிரி உள்ளதை, அந்த மாதிரி வக்கீல்னு நினைக்கிறேன். அவன் ஒரு ஆளு நினச்சி அவங்கக்கிட்ட போய் மீடியா அவங்கக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. சரி அது பரவாயில்லன்னா கையில் குத்து வாங்கினவன் அவன் அதுக்கு மேலே. நாங்கள் வந்துட்டு அங்கே நின்னோம் இங்கே நின்னோம், எங்கள் ஓனர் துபாயில் இருந்தார். கடவுளே, அந்த ஒரு 1990களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சின்றது தமிழக அரசியல் மற்ற அரசியல் கட்சிகளே பார்த்து பயம் கொள்கின்ற அளவிற்கு இருந்த ஒரு கட்சி. திருமாவளவன் பெயரை சொன்னாலே அஞ்சி நடுங்குகின்ற அளவிற்கு இருந்த கட்சி இன்னைக்கு அந்த கட்சியை காமெடியா ஆக்கிட்டாங்க, டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அவருடைய முட்டாள்தனமான அரசியல். அவர் எது சொன்னாலும் ஆமா சாமி சிங் சாங் போடுற முட்டாள்தனமான தொண்டர்கள். நான் அது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ளவங்களை முக்காவாசி பேரை, ஒரு 100க்கு 70% பேரை தற்குறிகள்னு தான் சொல்லுவேன். போடும்போதே நான் சொல்லுவேன், தலித் தற்குறி கூட்டம், தலித் தற்குறி கூட்டம் அப்படின்னு. ஏன் போடுறேன் அப்படின்னா, அந்த ப்ரெஸ் மீடியாவில் வந்துட்டு ஒரு வழக்கறிஞர் பேசினார் பார்த்தீங்களா? அவர் வழக்கறிஞர் மாதிரி பேசினாரா இல்லை நல்லா அறிவார்ந்த ஒரு மனிதன் மாதிரி பேசினாரா? நான் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய யாருமே வந்துட்டு ஒரு அறிவார்ந்த சமூகத்தை, அந்த அறிவார்ந்த மக்களை வச்சுக்கிடல. எந்த ஒரு அறிவார்ந்தவர்களும் அதில் இல்லை. அதில் இருக்கிற முக்காசி ஒரு 40% பேர் 30% பேர் இருக்கிறாங்கன்னா அதில் பதவி இருக்குது. அந்த பழைய கட்சியில் இருந்ததுனால அதனுடைய விசுவாசத்தினால தான் இருக்காங்களே தவிர திருமாவளவனுடைய கொள்கை பிடித்தோ இல்லை அவருடைய அரசியல் போக்கு பிடித்தோ யாரும் இல்லை. இந்த மாதிரி அந்த வழக்கறிஞர் ஒரு தற்குறி பேசினாரு, அந்த மாதிரி தற்குறிங்க மட்டும்தான் இருக்காங்க. ஏன்னா நல்ல சிந்தனை உள்ள சிந்தனையாளர்கள் எல்லாம் வெளியில வந்துட்டாங்க. நாங்கெல்லாம் அதில் இருந்த ஆள் தான். விடுதலை சிறுத்தைனால ஒரு இதில் மக்கள் தேசத்தில் இருந்து விடுதலை சிறுத்தைக்கு போனோம். திரும்ப அந்த கட்சியினுடைய கீழ்த்தரமான அரசியலும் அவருடைய கீழ்த்தரமான செயல்களை கண்டு வெளியில வந்தாச்சு. எல்லாம் அதில் மாதிரி இருந்தவங்க தான். அதனால தான் நான் அவங்கள வந்துட்டு தற்குறி தற்குறின்னு பதிவு பண்ணுறேன். நல்லா புரிஞ்சுக்கிடணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்று புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் வந்துட்டு இந்த பறையர் அமைப்புகளும் இந்த பறையர் சமுதாய இளைஞர்களும் சாம்பவர் சமுதாய இளைஞர்களும் கேள்வி உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் நீங்கள் வந்துட்டு ஆளை விட்டு கூலிப்படையை விட்டு, அதுவும் கோமாளித்தனமான கூலிப்படையை விட்டு அனுப்புறீங்க, இப்படி விட்டு செயல்படுத்துறீங்க. ஆனால் இந்த வீரத்தை, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன்ட்ட காட்டுற வீரத்தை நீங்கள் எங்கே காட்டியிருக்கணும்னா திமுக காட்டணும். கேவலம் பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்கார வைங்க உங்களை. கொடியை ஏற்ற விட மாட்டேன்றாங்க, கொடி ஏற்றினா உடனே உடச்சி போட்டுறாங்க. உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்ட்டு நீங்கள் அந்த திமுக இருக்கீங்க. அவங்களை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேளுங்க. விடுதலை சிறுத்தைகள் கருத்தியலாக அவர் வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறாருன்னா அந்த கருத்தியலை எதிர்கொள்றதுக்கு ஆண்மை வேணும், தைரியம் வேணும். நீங்கள் அந்த கருத்தியலை எதிர்கொள்ளாத தைரியம் இல்லாத ஆண்மை இல்லாதவங்க நீங்கள் எதுக்கு அரசியலில் இருக்கணும்? விடுதலை சிறுத்தையில் உள்ளவங்க அவர் என்ன கேட்கிறார்? அவர் கேட்ட கேள்விகள் ஏதாவது தவறானதா? அவர் கேட்கக்கூடிய அத்தனை கேள்விகளும் நீங்கள் செய்யக்கூடிய முட்டாள்தனமான அரசியலை பற்றித்தான் அவர் விமர்சனம் செய்கின்றார். எந்த விதத்தில் நீங்கள் உண்மையா இருந்தீங்க சொல்லுங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியின் தலைமையும் யாருக்கு உண்மையா இருந்தீங்க? தமிழர்களுக்காக உண்மையா இருந்தீங்களா? தமிழர்களுக்காக உண்மையா இருந்தீங்கன்னா நீ இல்ல இந்த சாம்பவர் சமுதாயத்திற்கு, இந்த பறையர் சமுதாயத்திற்கு உண்மையா இருக்கிறீங்களா? அந்த சமுதாயத்துக்கு உண்மையா இருந்தா ஏன் போயிட்டு இந்த திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இன்று வரை தொடர்ந்து இந்த சமூக மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள்? எதற்காக அவர்களுடன் போய் கூட்டணி வைக்கின்றீர்கள்? யாருக்கு உண்மையா இருந்தீங்க நீங்க? யாருக்குமே உண்மையா இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்துமே சரியானது. அவர் கொஞ்சம் ஆதங்கத்தோட கோபத்தோட கேட்டார். எனக்குமே அந்த கோபம் இருக்குது. சோனா மானா அப்படின்னு கெட்ட வார்த்தைகள் போட்டு திட்டக்கூடிய அளவிற்கு ஆத்திரம் இருக்கின்றது. இருந்தாலும் நம்ம ஒரு அறிவார்ந்த சமூகத்தில் பிறந்து விட்டோம். இந்த அறிவார்ந்த சமூகத்தில் பிறந்து தரைக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தினால் அந்த சமூகத்திற்கும் அந்த சமூக மக்களுக்கும் ஒரு இழுக்கு என்பதனால்தான் என்னுடைய கோபத்தை அடக்கி கொண்டு நான் இந்த காணொலி பதிவிடுகின்றேன். அவர் கேட்கக்கூடிய அத்தனை கேள்விகளும் சரியானது. அதற்கு மரியாதை இல்லாமல் பேசிட்டார். நீங்க மரியாதை, அந்த மரியாதை கொடுக்கிற அளவிற்கு நீங்க நடந்துக்கிடணும். முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமை மரியாதை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நீங்க நடந்துக்கிடணும். அதை விட்டுட்டு நீங்க போய் எங்களை மரியாதை இல்லாமல் பேசிட்டார், எங்க தலைவரை வந்துட்டு அவன் இவன் பண்ணி பேசிட்டாரு, பேசத்தான் செய்வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தா ஏன் இது கொண்டு 90ல இருந்த மதிப்பு இப்ப ஏன் இல்லைன்னு இந்த தற்கூரிங்க சிந்திக்கணும். திருமாவளவனுக்கு 90களில் இருந்த மரியாதை இன்னைக்கு ஏன் இல்லைன்னு சிந்திக்கணும். அதை விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு அனைத்து மாற்று தமிழ் சமூகமும் ஆதரவு. எல்லா தமிழ் சமூகமும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு ஆதரவு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சாம்பவர் அமைப்பு மட்டும் அவருக்கு ஆதரவு இல்லை, ஒட்டுமொத்த சமூகமும் அவருக்கு ஆதரவா இருக்குது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு யார் ஆதரவு தெரிவிச்சிருந்திருக்கா? ஒருத்தரும் கிடையாது. திமுக கூட காட்ட மாட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து அவங்களுக்கு அடிமை. அவங்க உங்களை திட்டுனாலும் பேசினாலும் என்ன செஞ்சாலும் நீங்க அடிமை வேலை செஞ்சுதான் ஆகணும். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. தயவு செய்து இது போன்ற சொந்த சமூகத்தையே தாக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட செயலை விடுதலை சிறுத்தைகள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இனிமேலும் இது தொடர்ந்தால் 2026ஆம் ஆண்டிற்கான தேர்தல் களம் உங்களை தனித்து நிறுத்தியே தேர்தல் களங்காணும் என்பதை ஆதி தமிழ்குடி சாம்பவர் கூட்டமைப்பு, சாம்பவர் சமுதாய மக்கள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி அதற்குண்டான வேலைகள் எந்த கட்சியுமே உங்களை கூட்டணியில் சேர்த்து கொள்ளாத அளவிற்கு ஆதி தமிழ்குடி சாம்பவர் கூட்டமைப்பு தீவிரமாக செயல்படும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆதி தமிழ்குடி சாம்பவர் கூட்டமைப்பு, ஈஸ்வரன் சாம்பவர்.